அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த கவிதையை உங்களோடு பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்படுறேன். உங்கள் அகத்தின் முகட்டில் எழுதி கொள்ள வேண்டிய கவிதை, உங்கள் நெஞ்சில் நிறுத்திக் கொள்ள வேண்டிய கவிதை, உங்கள் இரத்த நாளங்களில் பரவிட வேண்டிய கவிதை, உங்கள் எலும்பு மஜ்ஜைகளில் எழுதி கொள்ள வேண்டிய கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் எடுத்தாண்டு கொள்ளக்கூடிய ஒரு அழகிய கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கவிஞர் வாசி குழந்தைசாமி எழுதிய இந்த கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். விளையும் பொருள் எதுவும் தானாக வீடு வந்து நுழையும் என கருதும் நோக்கமுடைய நல்லேன். என் பயணம் பெரிது, செல்லும் பாதை நெடிது. என் பயணம் பெரிது, செல்லும் பாதை நெடிது. வழித்துயரம் தவிர்க்க துணை தேடேன். என் படைக்கு ஒரு சிலரும் போதும், நான் ஒருவனே போதும். என் படைக்கு ஒரு சிலரும் போதும், நான் ஒருவனே போதும். மிகச்சிறந்த கவிதை. இந்த கவிதையை எழுதிக்குங்க. இப்படியான கவிதையை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கெங்கு விழுந்து கிடக்கிறீர்களோ அங்கெல்லாம் எடுத்து எழுதி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு சிறக்கும். வணக்கம்.